வந்தே வாசுதேவம்.
பேசுறது கல்யாண குணங்கள்ல அனுபவ அதிலேயே ஆட்பட்டு கிடந்தவர்கள் தான் ஆழ்வார்கள். ஏன்னா பெருமாளுடைய கல்யாண குணத்துல ஆழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு திருநாமம். ஆழங்காட்பட்டு கிடப்பது பெருமாளுடைய கல்யாண குணத்துல. அதன் பின் பெருமாள் என்ன பண்றார், ஆச்சாரியர்கள்லாம் அவதரிக்கும்படியா பண்றார். ஆச்சாரியர்கள்ல பிரதமமா இருக்கக்கூடியவர் யாருன்னா குலகூடஸ்தன்னு சொல்லக்கூடிய நம்முடைய இன்றைய கதாநாயகன் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவருடையதான திருநட்சத்திர மகோத்சவமா இருக்கிறதுனால இன்னைக்கு நாம இந்த விஷயத்தை அனுபவிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை ஆச்சாரியன் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். சொல்லும்படியான ஒரு பாக்கியத்தையும் உங்களை போல இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் கேட்கும்படியான பாக்கியத்தையும் பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார், பெருமாளும் ஆச்சாரியனும். அதனால ஆச்சாரியனுடையதான பரம்பரையில குலகூடஸ்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதன்மையானவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். நாதமுனிகள் அவருடையதான இது 1200வது வருஷம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் அவருடைய வைபவத்தை ஏதோ கொஞ்சம் நம்ம எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். சுவாமி தேசிகன் எதிராஜ சப்ததி அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதில் பெருமாளை தொடங்கி அடுத்தது பிராட்டி, அதுக்கு பிறகு சேனை முதன்மையான்னு சொல்லக்கூடிய விஸ்வக்சேனர், அதுக்கு பிறகு நம்மாழ்வார், நம்மாழ்வார்க்கு பிறகு ஸ்ரீமன் நாதமுனிகள் என்கின்றதான வரிசை கிரமத்திலே பிரதமாச்சாரியன் நமக்கு பகவான் தான் அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் நமக்காக வேண்டி காட்டி அதிலிருந்து ஆரம்பித்து ஸ்ரீமன் நாதமுனிகள் எல்லாம் சொல்றார். ஒவ்வொரு ஆச்சாரியனா சொல்லி நாதமுனிகளையும் ஸ்மரிக்கிறார் நம்முடைய சுவாமி தேசிகன். அதை ஆச்சரியமாக எதிராஜ சப்ததியில அனுகிரகிக்கிறார். கமப்யாத்யம் குரும் வந்தே கமலாகிருகமேதினம், கமப்யாத்யம் குரும் வந்தே கமலாகிருகமேதினம், பிரபக்தா சந்தசாம் பக்தா பஞ்சராத்திரஸ்ய யஸ்வயம், நாதேன முனிநாதேன பவேயம் நாதமானகமூ, யஸ்ய நைகமிதம் தத்வம் ஹஸ்த ஆமலகதாங்கதம், யஸ்ய நைகமிதம் தத்வம் ஹஸ்த ஆமலகதாம் கதம், அப்போ கமப்பி ஆத்யம் கமபி ஆத்யம் குரும் வந்தே அப்படின்னு சுவாமி தேசிகன் சாதிச்சார். ஆத்யம்னா ஆத்யம் குரு ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு குரு. பிரதம குரு யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன். ஆழ்வார்கள்லாம் சொல்றார் இல்லையா, பீதகவாடை பிரானார் பிரம குருவாகி வந்து, அவர்தான் நமக்கு பிரதமமான குரு அப்படின்னு அனுகிரகிச்சார். அப்படிப்பட்டதான அப்படி எப்படி ஆழ்வார்கள் சொன்னாரோ ஆழ்வார்களுடைய வழியிலே நடக்கக்கூடிய நம்முடைய சுவாமி தேசிகன் இங்கே அற்புதமாக சாதிக்கிறார். ஆத்யம் குரு கமப்பியாத்யம் குரும் வந்தே பிராட்டியை சொல்லி அதுக்கு பிறகு அந்த வருஷ கிரமத்தில் வரும்பொழுது நாதேன முனிநாதேன பவேயம் நாதவானகம் யசனைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம். நாதேன முனிநாதேன அப்படின்னா வேதார்த்தங்கள்ல அடங்கியுள்ளதான உண்மையான எது ஒரு தத்துவம் ஒன்று உண்டோ அந்த தத்துவத்தை உள்ளங்கை நெல்லிக்கனி போல கையில் ஒரு பழம் இருந்ததுன்னா எப்படி கண்ணால் சுலபமாக பார்த்துடலாமோ, சுலபமாக அதை சாப்பிட்டுடலாமோ, அந்த மாதிரி நம்முடைய ஆச்சாரியால் நமக்கு கையில் கொடுக்குறாளாம்.